அறிவாய் நீயே ஞானச்சுடர் விளக்காய் செல்வாய செல்வம் தருவாய் நீயே திருவையாரகலாதே செம்பொற்ஜோதி செல்வாய
நம்முடைய புரவலர் படத்திற்கு மாலை அணிவிப்பார். ஐயா வாங்க.
எப்படி பாருங்க. இருங்க.
அனைவரும் மலரஞ்சலி செலுத்த வேண்டுகிறோம். மலர் இங்க இருக்கு.
பெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, வீழாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி போற்றி, ஆற்றாகி நங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி.
போங்கய்யா போங்க.
தினமலர் பத்திரிகையினுடைய பங்குதாரரும் ஆசிரியரும் நிர்வாகிகளில் ஒருவராகவும் விளங்கி அண்மையிலே காலமான திரு ஆர் ஆர் என்று அழைக்கக்கூடிய திருமிகு ஐயா ராகவன் அவர்களுடைய நினைவஞ்சலியை புகழஞ்சலியாக செலுத்துகிற வண்ணம் இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஐயா அவர்கள் தினமலர் பத்திரிகையினுடைய பங்குதாரரும் ஆசிரியராகவும் இருந்து வணிக நோக்கு மட்டுமன்றி ஒரு சமுதாய சிந்தனையோடு தினமலர் பத்திரிகையை கொண்டு வந்தவர்கள். அவர்கள் பல்வேறு கண்காட்சிகளையும் பொருட்காட்சிகளையும் நடத்தி மாணவர்களுக்கு ஜெயித்து காட்டுவோம் போன்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் நடத்தி ஒவ்வொரு ஊரிலும் நடக்கிற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பலதரப்பட்ட மக்களாலும் விரும்புகிற வகையில் இந்த பத்திரிகையை கொண்டு வந்தவர்கள் ஐயா அவர்கள் ஆவார்கள். வள்ளுவத்தின்படி வள்ளுவ அந்த வகையிலே ராகவன் ஐயா அவர்கள் தோற்றுவித்த எல்லாவற்றையுமே புகழ்மிக்கதாக தோற்றுவித்தார்கள், புகழ்மிக்கதாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை போல அன்றறிவாம் என்னாது அறம் செய்க என்ற வள்ளுவத்திற்கு ஏற்ப நிறைய அறப்பணிகளிலும் திருப்பணிகளிலும் பொதுப்பணிகளிலும் தமிழ் பணிகளிலும் சமுதாய பணிகளிலும் பங்கு பெற்றவர் திரு ராகவன் ஐயா அவர்கள். தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்ப செயல் என்ற குறளுக்கு ஏற்ப தன்னுடைய மகன்களை எல்லாம் சபையிலே முந்தி இருக்கிற வகையிலே உருவாக்கி அவர்கள் இன்றைக்கு தொடர்ந்து நடத்தி செல்லுகிற ஒரு வழியை கொண்டு வந்தவர் ஐயா அவர்கள். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல்லை என்ற குறள் நெறியின்படி புகழ்மிக்க ஒரு சமுதாயத்தை தினமலர் என்கின்ற அந்த நாளிதழ் மூலமாகவும் அவர் தொடர்ந்து செய்கிற பல்வேறு வணிகங்கள் மூலமாகவும் ஒரு புகழ் சமுதாயத்தை படைத்தவர் திரு ராகவன் ஐயா அவர்கள். தக்கர் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் உணரப்படும் என்று வள்ளுவம் சொல்லுகிறது. அந்த வகையில் இன்றைக்கு சாதி வேறுபாடின்றி, சமய வேறுபாடின்றி, அரசியல் வேறுபாடின்றி எல்லா மக்களும் வணங்குதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய பெருமகனாக திகழ்கிற திரு ஆர்.ராகவன் ஐயா என்கிற ராகவன் ஐயங்கார் என்று அழைக்கப்படக்கூடிய ராகவன் ஐயா அவர்கள் அண்மையிலே நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய இறப்பு என்பது ஒரு மாமனிதன், மனித புனிதனுடைய மறைவாக நாமெல்லாம் போற்ற வேண்டும். நல்லன செய்வோர்க்கு நாம் வணங்கி அவர்களுடைய ஆன்மா சாந்தியடையும். வளர்கிற சமுதாயம் அவர்களை பின்னோக்கி மிகச் சிறப்பானதொரு சமுதாய சிந்தனையோடு வாழ வேண்டும் என்பதற்காக திருக்குறள் பேரவை சார்பிலே இந்த புகழஞ்சலியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே தான் இப்பொழுது அவருடைய திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வினுடைய அந்த மாலை அணிவித்த பெருமக்களில் ஒருவராகிய நம்முடைய புரவலர் பி டி கோ தங்கராஜ் ஐயா அவர்கள் இப்பொழுது அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவார்கள்.
மேலையார் சொன்னதுலேருந்து ஒரு சின்ன திருத்தம் செய்யலாம்னு நினைக்கிறேன். ராகவ ஐயங்கார்னு சொன்னார், அதில் ஐயர் தான் ஐயர் தான், ஐயருக்கு ஐயங்கார் வித்தியாசம் இருக்கு. அதை நான் வித்தியாசமாக சொல்லதான் இல்லை. மீதி எண்பது ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கிறார். பட்டப்படிப்பு படிக்கிறவர். அவங்க அப்பா வந்து சிவனந்தபுரத்தில் முதல் முதல்ல இந்த பத்திரிகை ஆரம்பிச்சிருக்காரு. அவரை பற்றி சொல்லும்போது ஆப்கானிஸ்தானத்திலிருந்து இலங்கை வரையிலும், இந்தியா பூராவும் மற்ற இலங்கை வரையிலும் அப்படியே வரைபடமாக வரைபடம் செய்வார். அந்த அளவுக்கு இந்தியா பூராவும் இலங்கை பூராவும் ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பூராவும் சுற்றி இருக்கார். அந்த பூகோள ரீதியாக வரைபடம் ஒன்று தயார் பண்ண சொன்னால் இவர் பண்ணிடுவார். அந்த அளவுக்கு நாலேஜ் உள்ள பர்சன். பயணங்கள், அது கிராமங்கள் பயணம், கிராமந்தோறும் சென்று மக்கள் மத்தியில் பழகி அவருடைய லாங்குவேஜ்லேயே பேசி எழுதி, சொல்லப்போனால் அவங்க லாங்குவேஜே ஒரு வித்தியாசமான லாங்குவேஜ் இந்த பத்திரிகையில். இந்த லாங்குவேஜ் மூலமாகவே பிரபல்யமானது பத்திரிகையில் முதல் ஆள் தினத்தந்தி ஆதித்தனார் தான். நீங்கள் பார்த்துருக்கலாம், கிராமந்தோறும் முக்கியமாக டீ ஷாப்பு, பார்பர் ஷாப்பு, இங்கெல்லாம் மக்கள் மத்தியில் பத்திரிகையை படிக்க வச்ச முதல் ஆள் தினத்தந்தி ஆதித்தனார். அதுக்கு அடுத்தபடியாக இவர் வர்றார். இவங்க ரெண்டு பேருடைய லாங்குவேஜும் படித்த மக்கள் இருக்கிற லாங்குவேஜ் அல்ல, படிக்காதவங்க மத்தியில் இருக்கிற மொழிகள் தான்.
தமிழ் சமூகத்திலே அனைவராலும் அறியப்பட்டிருக்கிற ஒரு பத்திரிகையாக தினமலர், தினமணி, தினகரன் இந்த நாலு நான்கு நாளிதழ்களும் தான் அதிகமான வாசகர்களை கொண்டு சமூக பரப்பிலே நிலைத்திருந்தது என்பதை.
ஒருவர் எழுதினால் வசைபாடுவார்கள், ஒருத்தர் எழுதாவிட்டால் வசைபாடுவார்கள்.
எங்கே மாமா இருக்க?
ஒரு சமுதாயத்தில் தான் உள்ளத்தில் உள்ள நல்ல சிந்தனையை இந்த உலகிற்கு வெளி கொண்டு வரும்போது முதலில் வசைபாடுவார்கள், பின்பு வாழ்த்து பாடுவார்கள்.
இதோ வரேன். இது ஆஹா, இல்லை இல்லை.
செகந்நாத ஓதுவார் அவர்கள் வாழ்த்து.
மல்கு மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
வருதுங்களா ஐயா?